அரசு நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு, அரசு உதவி பெறும் நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், கருணை அடிப்படையில் கேட்கவில்லை, தகுதி அடிப்படையில் தான் கேட்கிறோம் என்றும் பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரி சங்கம் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பார்வையற்ற பட்டதாரிகள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். அவர்கள் கூறியதாவது: நாங்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷமா எங்கள் கோரிக்கைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களை மிகவும் அலைக்கழிக்கிறார்கள். தமிழக அரசு எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை நாங்கள் போராடி கொண்டிருப்போம். எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. போலீஸ் அராஜகமும் அதிகமாக இருக்கிறது. பார்வையற்றவர்களுக்கு பிறவி முதலே போராட்டம்தான். குழந்தையாக இருக்கும் போதும் பள்ளி பருவத்திலும் கல்லூரியில் சேர்க்கும் போது இடஒதுக்கீடுக்காக போராட்டம். இதையெல்லாம் தாண்டி வந்தாலும் இப்போ வேலைவாய்ப்புக்கான இடஒதுக்கீட்டிற்கும் போராட வேண்டிதான் இருக்கிறது. கடந்த ஆட்சியில் உண்ணாவிரதத்தில் இருந்தபோது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள், நமது கழக ஆட்சி வந்தவுடன் உங்கள் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதி மட்டுமல்லாமல் தேர்தல் வாக்குறுதியிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கிறதோ அத்தனையும் நிறைவேற்றுவோம் என்று கூறியிருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்தபின் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த போராட்டத்திற்கு துணை நிற்கும் விதமாக விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற குரலுக்கு ஏற்ப எங்களது முதற் போராட்டமே கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் என்று ட்விட்டரில் justice for Tamil Nadu visually challenged என்று ட்ரெண்டாக்கி வருகின்றனர்.